கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஆய்வு மேற்கொண்ட போது சாலையோரம் வியாபாரம் செய்து வரும் பெண்கள் திடீரென்று அமைச்சரின் காலில் விழுந்து கண்ணீருடன் கோரிக்கை விடுத்தனர். அவர்களிடம் அமைச்சர் விசாரித்த போது தாம்பரம், பெருங்களத்தூர் பகுதிகளில் பழ வியாபாரம் செய்து வந்ததாகவும் கிளாம்பாக்கத்திற்கு பேருந்து நிலையம் மாற்றப்பட்டு விட்டதால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் வேதனை தெரிவித்தனர். கிளாம்பாக்கத்தில் சிறு வியாபாரிகள் விற்பனை செய்ய அனுமதி மறுத்திருப்பதால் அரசு தங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
திருவண்ணாமலை, செஞ்சி திருவண்ணாமலை.
ஐயா, எங்களை காப்பாத்துங்க ஐயா. உங்களை விட்டா எங்களுக்கு யாரும் இல்லையா. நீங்க ஐயா என்ன பண்ணலாம்?
நாங்களாம் நடமாட வியாபாரி சார். நாங்கள் 300 குடும்பம் எங்களை நம்பி இருக்கு. நாங்கள் இதில் தான் நாங்கள் வாழறோம். எங்களுக்கு வேற வழி இல்லை. நாங்கள் சாவறது வாழறது இந்த பஸ் ஸ்டாண்டு தான் எங்களுக்கு. எல்லாருமே நாங்கள் இதில் தான் இருக்கிறோம். எங்களுக்கு நடமாட வியாபாரத்துக்கு எங்களுக்கு வழி கொடுங்க. பெரங்கள தாம்பரத்தில் வியாபாரம் பண்ணோம் சார். அதுக்கப்புறம் பெருங்களத்தூருக்கு வந்தது. பெருங்களத்தூர்ல நாங்கள் வியாபாரம் பண்ணோம். இன்னைக்கு பெருங்களத்தூர்ல இருந்து இங்கே கீழம்பாக்கம் வந்துருச்சு. கீழம்பாக்கத்தில் எங்களை வியாபாரம் பண்ணக்கூடாதுன்றாங்க. எங்களுக்கு எதனா ஒரு வழி பண்ணணும். கவர்மெண்ட் எல்லாரும் கட்சிக்காரங்க எல்லாருமே சேர்ந்து எங்களுக்கு ஒரு வழியை கொடுங்க, அது போதும். நாங்கள் வேற எதுவும் கேட்கல.
கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் இன்று முதல் முழு செயல்பாட்டிற்கு வந்துள்ள நிலையில் பயணிகளுக்கு செய்து தரப்பட்டுள்ள வசதிகள் குறித்து அமைச்சர் சிவசங்கர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கோயம்பேட்டில் இருந்து இயக்கப்பட்ட அரசு பேருந்துகளில் 20% பேருந்துகள் மாதவரத்தில் இருந்தும் 80% பேருந்துகள் கிளாம்பாக்கத்தில் இருந்தும் இயக்கப்படுவதாக கூறினார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் இன்றிலிருந்து முழு செயல்பாட்டிற்கு வந்திருக்கிறது. ஏற்கனவே பொங்கலுக்கு முன்பாக அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகள் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து இயக்கப்பட்டன. பொங்கலுக்கு பிறகு 24ஆம் தேதியிலிருந்து தனியார் வாகனங்களான ஆம்னி பஸ்கள் இங்கிருந்து இயங்க துவங்கின.
கோயம்பேட்டிலிருந்து இயங்கி வந்த அரசு போக்குவரத்து கழகத்தின் விழுப்புரம், கும்பகோணம், மதுரை போன்ற நிறுவனங்களுடைய பேருந்துகள் இன்றிலிருந்து கோயம்பேட்டிலிருந்து இயங்காமல் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து இயக்கப்படுகிறது. காலை 6 மணியிலிருந்து இங்கிருந்து இயக்கம் துவங்கிவிட்டது. கோயம்பேட்டிலிருந்து இயக்கப்பட்ட பேருந்துகளில் 80% பேருந்துகள் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து இயக்கப்படுகிறது. 20% பேருந்துகள் மாதாவரம் பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படுகிறது. காலையில் மாதாவரம் பேருந்து நிலையத்தில் அந்த பேருந்துகளை துவக்கி வைத்தோம். வடசென்னை பகுதியை சேர்ந்தவர்கள் திருவொற்றியூர், ஆர்கே நகர், ராயபுரம், திருவிக்கா நகர், துறைமுகம், அண்ணா நகர், மாதாவரம் போன்ற பகுதியை சேர்ந்தவர்களெல்லாம் அந்த மாதாவரம் பேருந்து நிலையத்தை பயன்படுத்தி திருச்சி வரை செல்கின்ற பேருந்துகள் அங்கிருந்து இயக்கப்படுகிறது. அந்த பேருந்துகளில் பயணித்து செல்லலாம் தென் மாவட்டங்களுக்கு செல்பவர்கள். ஏனென்றால் அவர்கள் வடசென்னை பகுதியிலிருந்து கிளாம்பாக்கத்திற்கு வருவது நீண்ட தொலைவாக இருக்கிறது என்று பொதுமக்களுடைய கருத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பரிசீலித்து 20% பேருந்துகளை அங்கிருந்து இயக்க உத்தரவிட்டார்கள். காலையில் அந்த பணி துவங்கிவிட்டது. அந்த மாதாவரம் பேருந்து நிலையத்திலிருந்து 160 நடைகள் இயக்கப்படுகிறது. அதேபோல் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து மொத்தம் 710 நடைகள் இயக்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.